இங்கே ஒரு கம்பெனி இன்டர்வியூக்காக வந்தேங்க, I T company. ஆக்சுவலாக எனக்கு என்னோட பர்த்டேங்க. ஒரு கேக் வெட்ட கூட யாரும் இல்லை.
ஓ, Happy birthday.
Thank you so மச்ங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சரி,
இந்த இப்போ உங்களுக்கு இப்போ உங்களுக்கு வாங்கி கொடுத்தேன்ல அந்த கலரு, அதேமாதிரி ரோட்டில் போகிறவங்க எல்லாருக்கும் வாங்கி கொடுப்பேங்க நான்.
ரோட்ல வர போறவங்களை எல்லாம் வாங்கி கொடுப்பேனா? நான் என்ன ரோட்ல போற பொண்ணா?
எனக்கு குடிச்சிங்களே, சரி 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 விடுங்க.
நான் ஒன்றும் பிச்சைக்காரன் கிடையாது. நீங்க போங்க, உங்க வேலையை பாருங்க. நீங்க
நான் உங்களுக்கு கொடுத்தேன் இல்லை, அதை எனக்கு திருப்பி கொடுத்துருங்க, அதை எனக்கு திருப்பி கொடுத்துருங்க.
அங்க அங்கதானே இருக்கு, எடுத்துக்கோங்க போங்க.
நான் ஃப்ரெஷ்ஷாக கொடுத்தேன் இல்லை, அதை கொடுங்க, நான் எடுத்துகிட்டு போகிறேன். ஃப்ரெஷ்ஷாக கொடுத்தேன் இல்லை, அதை கொடுங்க, நான் எடுத்துகிட்டு போகிறேன். நீங்கள் குடி.
வேண்டான்னு சொல்றேன்.
ஏங்க ஓஸ் தான், நான் காசு கேட்க மாட்டேன் நான்.
ஏன் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டே இருக்கேன் தானே.
சார் இங்கே பெங்களூரில் தான் சார் இருக்கேன். ஆ வந்திருக்கேன் சார், ஒரு இன்டர்வியூக்காக வந்திருக்கேன். மேடம் கொஞ்சம் தூரமாக இருங்களேன், கார் எடுக்கணும். புரியல சார்.
தமிழா?
சார் நான் கால் பண்ணுறேன் சார். நான் புரியலம்மா.
இல்ல தமிழான்னு கேட்டேன்.
ஓ நீங்கள் தமிழா?
ஆமா தமிழ்.
ஏங்க ஹாய்ங்க, உங்கள் நேம்?
தமிழ்ல பேச. ஹலோ, ஹாய், காவ்யா.
காவியாவா? இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் இங்க தான் ஸ்டே பண்றேன்.
இங்கே தானா?
ஆனா கோயம்புத்தூர். நீங்க எதுக்கு வந்தீங்க இந்த வேலையா?
இங்கே ஒரு கம்பெனி இன்டர்வியூக்காக வந்தேங்க, I T company இன்டர்வியூக்காக. Evening தான் இன்டர்வியூ.
ஆ.
சரி நான் ரெண்டு நாள் இங்கே தான் ஸ்டே பண்ணியிருக்கேன். யார் எதுவுமே புரிய மாட்டுது, கன்னடத்தில் தான் பேசுகிறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஏன்னா ஏதோ ஒரு கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி இருக்கு. சரி ஓகே, ஏதாவது சாப்பிடலாமா? எனக்கு என்னோட இன்னைக்கு ஆக்சுவலாக எனக்கு என்னோட பர்த்டேங்க. ஒரு கேக் வெட்ட கூட யாரும் இல்லை.
ஐயோ, Happy birthday.
Thank you so மச்ங்க. நானே இங்கே பாருங்க, சரி எனக்கு ஏதோ ஹாப்பி ஹாப்பினஸாக இருக்குது. இன்றைக்கி ஒரு பர்த்டே விஷ் கூட இங்கே யாருமே பண்ணுங்க எனக்கு. நீங்கள் தான் இங்கே பெங்களூரில் ஃபஸ்ட் பண்ணுறீங்க. சாப்பிடுங்க.
இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம். இல்ல பரவாயில்ல.
என்னங்க தமிழ்காரன் கொடுக்குறீங்க, வாங்க இங்கே வாங்க, சாப்பிடுங்க வாங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சரி, thank you.
எனக்கு ஏதோ ஹாப்பினஸ், அவ்வளோ ஹாப்பினஸாக இருக்குங்க. நீங்கள் வேற என்னங்க இது, யாரை பார்த்தாலும் முறைக்கிற மாதிரியே தெரியுதுங்க இங்கே.
எல்லாரும் கன்னடால தான் பேசுவாங்க. கன்னடம் இல்லைன்னா ஹிந்தியில தான் பேசுவாங்க.
அதான் தமிழ்காரங்க பெங்களூர்ல நிறைய இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க.
தமிழ்காரங்க.
நான் யாரையுமே பார்க்கலங்க. நான் இங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க.
நான் வந்து ஃப்ரெண்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். லூசு, ஹாஃப் அன் ஹவராக இங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
Okay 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 okay.
இந்த பெங்களூர் இருக்கு எல்லாரும் அப்படிதான்.
ஏங்க அந்த இன்டர்வியூ எப்படி அட்டன் பண்ண போகிறேன், இங்கே எப்படி சர்வே ஆக போகிறேன்றதே எனக்கு தெரியாம.
நீங்க பயப்படாதீங்க. ஆக்சுவலி எல்லாரும் ரொம்ப ஃப்ரெண்ட்லி தான். நீங்க தான் நல்லா பேசுறீங்க, உங்களுக்கு செட் ஆயிடும் எல்லாம்.
ஓ அப்படி சொல்கிறீங்களா? நான் அப்படிதாங்க. நான் வந்து என்னன்னாக்கா, இந்த இப்போ உங்களுக்கு இப்போ உங்களுக்கு வாங்கி கொடுத்தேன்ல அந்த கலரு, அதேமாதிரி ரோட்டில் போகிறவங்க எல்லாருக்கும் வாங்கி கொடுப்பேன். அதேமாதிரி ரோட்டில் போகிறவங்க எல்லாருக்கும் வாங்கி கொடுப்பேன் நான். அதுதான் என்னோட கேரக்டர். இப்போ உங்களுக்கு ஏதாவது ட்ரெஸ்ஸு கிஸ்ஸு வேணா கூட நான் எடுத்து கொடுப்பேன். சாப்பாடு வாங்கி.
ஹலோ ஹலோ, நீங்களே வச்சுக்கோங்க.
ஏங்க ஹலோ, என்ன ஆச்சுங்க?
நீங்க என்ன நினச்சிட்டு இருக்கீங்க?
வச்சுட்டு
ரோட்ல வர போறவங்களை எல்லாம் வாங்கி கொடுப்பேனா? நான் என்ன ரோட்ல போற பொண்ணா? சரி தமிழ் நல்லா பேசுறீங்க, பர்த்டேன்னு வாங்கினேன், அவ்வளோதான்.
இல்லைங்க, கொடுத்தோன்னு நல்லா மடக்கு மடக்குன்னு தான் குடிச்சிங்க.
மரியாதை பேசுங்க, வேணாம்.
என்னங்க கூல்ட்ரிங்க்ஸ் பத்தலையா? ஏதாவது சாப்பாடு பிரியாணி ஏதாவது வேணுமா?
நீ ரொம்ப ஓவரா போறீங்க, நல்லா இல்லை இது. நான் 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 பாட்டில் நான் ஃப்ரெண்டுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
நீ
நீங்கள் தான் வந்து இந்த ஜூஸ் குடிக்கிறேன்னு கேட்டீங்க. நானும் ஓசியில் ஒன்றும் வாங்கி சாப்பிட்ற ஆள் இல்லை.
ஏன்னா கலர் பத்தலையாங்க? இன்னொரு கலர் வாங்கிட்டு வரட்டுமா?
இங்கே பாருங்க, நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்க. நான் இங்கே நின்றுக்கிறேன். நான் என் ஃப்ரெண்டுக்கு வெயிட் பண்ணுறேன், நீங்கள் போங்க.
இல்லைங்க, நீங்கள் தமிழ் பொண்ணு தனியாக நிற்கிறீங்களே, அதனால சரி சப்போர்ட்டுக்கு நான் நிற்கிறேன்னு பார்க்குறேன்.
ஒன்றும் வேணாம், எனக்கு என் கால் இருக்கு சப்போர்ட் பண்ண, எனக்கு என் கால் இருக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் போங்க.
ஏங்க உண்மையாக சொல்கிறேங்க, இப்போ உங்களுக்கு ரோட்டில் வாங்கி கொடுக்கல, இந்த மாதிரி பிச்சைக்காரங்களுக்குலாம் கூட நிறைய வாங்கி கொடு.
இன்னொரு வாட்டி அப்படி சொன்னீங்க, நான் ஒன்றும் பிச்சைக்காரன் கிடையாது.
இல்லைங்க குடிச்சிங்களே, சரி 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 விடுங்க, நான் உங்களுக்கு கொடுத்தேன் இல்லை, அதை எனக்கு திருப்பி கொடுத்துருங்க.
நீங்கள் போங்க, உங்கள் வேலையை பாருங்க. நீங்கள் அங்கே தானே இருக்கு, எடுத்துக்கோங்க போங்க.
நான் ஃப்ரெஷ்ஷாக கொடுத்தேன் இல்லை, அதை கொடுங்க, நான் எடுத்துகிட்டு போகிறேன். ஃப்ரெஷ்ஷாக கொடுத்தேன் இல்லை, அதை கொடுங்க, நான் எடுத்துகிட்டு போகிறேன். நான் எடுத்துகிட்டு போகிறேன், கொடுங்க கொடுங்க, வாங்கி கொடுங்க.
இப்போ நான் வாங்கி கூட நான் எங்கே போய் வாங்குவேன்? நான் லூசு மாதிரி பேசாதீங்க ப்ளீஸ், நீங்கள் போங்க.
அப்போ குடிச்சிங்களா? அப்போ குடிச்சிங்களா வர வரன்னு? ஆ அப்போ அப்போ வந்து குடிச்சு ஆ ஆனால் பார்த்தீங்களா, குடிச்சிட்டு எண்ணெயை குறை சொல்கிறாங்க பார்த்தீங்களா?
நீங்கள் தானே கொடுத்தீங்க, நான் வேணா பரவாயில்லன்னு தானே சொன்னேன்.
அதான்டா ஏ போடி, இதுக்கு பேசாம நான் அவங்க கன்னடக்காரனே நம்பி பண்றது, தமிழ்காரங்கன்னா ஏமாத்த பார்க்குறீங்க.
ரொம்ப ஓவரா பண்றீங்க நீங்க. நீங்களும் தமிழ் தான், மறந்துடாதீங்க.
ஆ அதான் நீங்க தான் என்ன ஏமாத்த பார்க்குறீங்க. என்ன கோவம் புசுக்கு புசுக்குன்னு வருது. இந்தாங்க இந்தாங்க, நீங்க குடி.
எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டான்னு சொல்றேன்.
ஏன் ஓஸ் தாங்க, நான் காசு கேட்க மாட்டேன் நான்.
எனக்கு வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டே இருக்கேன் தானே.
இவ்வளோ தெரியுமாங்க, அது என்ன கோக்குன்னு நினைக்கிறீங்க? டயட் கோக்கு.
இன்னும் முன்னாடி நிக்காதீங்க, அடிச்சிடுவேன் போங்க.
ஏங்க சரி, என்னங்க இப்போ உங்களுக்கு பிரச்சனை? என்ன பிரச்சனை நீங்க?
ஷோ நீங்க நீங்க போங்க, அந்த பக்கம் போங்க. ஏன் என் முன்னாடியே வந்து நின்றுட்டு இருக்கீங்க?
ஏங்க இப்போ வந்து ஸ்டார்டிங்ல நல்லா தானே பேசி. சரி விடுங்க, நான் போயிடுறேன். எனக்கு நான் போயிடுறேன். எனக்கு கூட எனக்கு அந்த கோக்குள்ள காசு மட்டும் கொடுத்துருங்க, நான் போயிடுறேன்.
ஆமா நீங்க ப்ளீஸ் போங்க. நீங்க நான் ஜிபே பண்றேன், நீங்க உங்க நம்பர் கொடுங்க, நான் ஜிபே.
சரி ஓகே. ம் ஒரு லேக் ஒன் லேக் டுவெண்ட்டி தௌசண்ட்ங்க நம்பர் போட்டு விடுங்க, நான் நோட் பண்ணிக்கிறேன்.
ஹலோ ஹலோ, என்ன வம்பு பண்ணணும்னு சும்மா பேசிட்டு இருக்கீங்களா? நாற்பது ரூபா கோக் தான், எனக்கு தெரியாத நினைச்சிட்டு இருக்கீங்களா?
சரி என்னங்க ஓசில் கொடுத்தா டக்குன்னு வாங்கி குடிச்சேங்க. ஒரு மேனஸோட என்ன சொல்லணும், வேணான்னு சொல்லணும்ல.
மூஞ்சி எப்படி
ஐயோ வெக்கமா வருது. ம் என்ன
நான் அடிக்க
ஆ ஆ அடி அடி ஆ ஆ என்ன என்னமோ சொல்றீங்க, என்ன சொல்றீங்க?
இல்ல வேணாம் போயிடுங்க, நான் சீரியஸா அடிச்சிடுவேன் உங்களை, எனக்கு ரொம்ப கோவம் வருது இப்போ.
ஓகே வருதா? எதுல பஸ்ல வந்துட்டு இருக்கா? ஹலோ ஹலோ மச்சான், மச்சான் இங்க பெங்களூர் வந்தேன் இல்ல, ஏய் இங்க ஒரு பொண்ணு, தமிழ் பொண்ணு தான். என்ன பண்ணேன், நான் ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் வச்சிருந்தேன், அதுகிட்ட கொடுத்தேன். கொடுத்தோம் குடிச்சிச்சுடா. குடிச்சிட்டு என்ன பண்ணிடுச்சு இப்போ என்னன்னா அப்படியே காலி பண்ண மாரி.
ஹலோ ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, என்ன என்ன ஓவரா பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க?
ஏன் இல்லைங்க, நடந்த விஷயத்து எக்ஸ்பிளைன்
எதுக்கு போய் எல்லார்கிட்டயும் கூப்பிட்டு பேசிட்டு இருக்கீங்க? நாற்பது ரூபா கோக்குக்கு இவ்வளோ பண்ண தேவையே இல்லை.
இல்லைங்க. நான் வந்து தர்ம தர்மம் செய்யற ஆளுங்க. என்ன வந்து தப்பா நீங்க ப்ரொஜெக்ட் பண்றீங்க.
நான் எங்க ப்ரொஜெக்ட் பண்ணேன்?
நீங்க வந்து இப்போ வந்து நீங்க வந்து என்ன வந்து என்ன சொல்லணும், சே இந்த மாதிரி ஒரு மகாராசன் கிடைக்க மாட்டாங்க அப்படி சொல்லணும்.
அந்த மாதிரி நீங்க ஏதாவது சொல்றீங்களா மாப்பிள்ள?
ஐயோ, நான் என்ன தப்பு பண்ணேன் இன்னைக்கு வந்து?
நீ வந்து ஊர்ல எல்லார்ட்டையும் சொல்றா மாப்பிள்ள, இந்த மாதிரி பெங்களூர்ல ஒரு பொண்ணு என்ன வந்து என்னை ஏமாத்தி கலர் குடிச்சிட்டு என்ன என்னைய திட்டுதுடா.
எக்ஸ்கியூஸ் மீ, ஹலோ, நான் கூப்பிடவா?
அது கேங்க கூப்பிட போறீங்களா?
என்னோட கேங்கை நான் கூப்பிடவா?
இங்க என்ன டான்ஸ்
இருங்க, உங்களுக்கு இருக்கு, உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
இருக்கு? என்ன இருக்கு?
ஓ ஐயோ,
சரி, என்னடா இதெல்லாம் ஒரு இது ஆட்டம். ஓஸ்ல கோகோ வாங்கி குடிச்சிட்டு நம்மளே வந்து இந்த மாதிரி தப்பா பேசக்கூடாதுடா மாப்பிள்ள. ஆ
இங்க பாருங்க, நீங்க ரொம்ப கடுப்பேத்துறீங்க, நல்லா இல்ல. கண்ணாடியால உடச்சு போட்டுருவேன்.
ஆமாங்க, நல்லா இல்லைங்க, நீங்க கொஞ்சம் நல்லா இல்லைங்க, நீங்க கொஞ்சம் நல்லா இல்லைங்க.
அது நான் உங்ககிட்ட சொல்லணும்.
அதான் நான் உங்கள்கிட்ட சொன்னேன். ம்,
நீங்க தமிழ்நாட்டுக்காரன், இது பெங்களூர், தமிழ்நாடுன்னு நினைச்சுக்காதீங்க.
நினச்சிக்காதீங்க. என்ன உங்களை நினச்சிக்கிட்டுமா? என்ன அப்படிமா அப்படி என்ன பண்ணலாம்?
கூப்பிட்டேன்னா வந்துரு அப்படியே. ஓ, இங்க பாருங்க,
இல்லைங்க, ஒன்றும் இல்லை. கார்ல இன்னொரு கோக்கு எடுத்து வரட்டுமா?
இ- இ- ஈ, போடா போ, சும்மா வந்து
ஏ என்னங்க என் வயசுல ஒரு பெரிய ஆளு வாடா போடான்றீங்க.
உனக்கெல்லாம் எதுக்குடா ரெஸ்பெக்ட்? பொறம்போக்கு.
பத்திட்டேன். போடா நீ.
ஹலோ மாப்பிள, நீ ஊர்ல எல்லாத்தையும் சொல்றா மாப்பிள. போச்சு, எல்லாம் போச்சு.
என்னாலயா?
ஆ
இருக்கு, இரு இரு, உனக்கு இருக்கு, இரு, கூப்பிடுறேன் இரு.
எனக்கு இருக்கு இருக்கு இருக்கு. சரி விடுங்க விடுங்க விடுங்க. எங்க உங்க நீங்க எங்க இங்க இங்கே தங்கியிருக்கீங்களா? உங்க வீட்டுல? இங்க வீடு எடுத்திருக்கேன்.
நான் எங்க தங்கினா உனக்கு என்னடா?
இல்ல தமிழ் ஒண்ணு போய் சா சாப்பாடு
அப்படின்னா நானும் அப்படித்தானே நல்லா பேசினேன், பின்ன என்ன ஓவரா பண்ணிட்டு இருந்தேன்?
சாப்பாடு போடுவீங்களான்னு சொல்லிட்டு தான் கேட்டேன்.
ஓசில ஓசில சாப்பிட்டு போடவா? சாப்பிடுறீங்களா? ஆ ஓசி ஆ ஓசி
இல்ல உங்களை மாதிரி ஒரு சாப்பாடு வேணாங்க எனக்கு. உங்களை மாதிரி ஒரு சாப்பாடு வேணாங்க எனக்கு.
நான் அறிஞ்சிருவேன், யாருன்னு தெரியாம. நான் ஒன்றும் ஓசில சாப்பிடுற ஆள் இல்ல. போடா.
அப்ப அப்ப அது குடிச்சது
டேய், நான் உனக்கு அது நான் அஞ்சு கோக்கு வாங்கி கொடுக்குறேன் உனக்கு, நீ ப்ளீஸ் போயிடு.
அதான் அது முக்கியமே கிடையாது. நான் உண்மையா தர்மம் செய்யறாங்க. எத்தனை பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்கேன் தெரியுமா?
அந்த மாதிரியா நானு? ஆ, நான் அந்த மாதிரியா?
அது அங்க குடிக்கும் போது அப்படித்தாங்க தெரிஞ்சுச்சு, குடிக்கும் போது அப்படித்தாங்க தெரிஞ்சுச்சு.
நீங்க பாருங்க, நீங்க ரொம்ப தான் பண்றீங்க. நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, போயிடுங்க. என்ன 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 சுத்திட்டே இருக்கீங்க?
சரி உங்க நம்பர் கொடுங்க, நான் ஏதாவது ஃப்ரீயா சாப்பாடு வாங்கி வச்சுன்னா உங்களை கூப்பிட்றேன். ஏங்க விடுங்க, நான் ஒன்று சொல்லி தர மாட்டாங்க.
என்னால உங்க கூட பேச முடியாது, நீங்க ப்ளீஸ் கிளம்பு.
உங்க நம்பர் கொடுத்தனா ஏதாவது கோயிலில் சாப்பாடு போட்டா சொல்லு.
ஏய், நான் என்ன நினைச்சிட்டு இருக்கேன் பத்தி? ஆ, இருந்து ரொம்ப ஓவரா தான் பேசிட்டு இருக்கேன்.
ஏன்
ஓ, பண்ணாத, ஓவரா பண்ணாத, ஆகுது எனக்கு.
பல்லுகள் பல்லுகள்லாம் கடுப்பு பல்லுகள் உடச்சே போவீங்க. சரி விடுங்க, நம்ம தண்ணி வந்தா நம்ம பா பாருங்க வந்து.
போங்க ப்ளீஸ். சரி, நான் வரேன் உங்களை பார்க்கறதுக்கு.
ஏ சரி கோயம்புத்தூர் வந்தா சொல்லுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏங்க ஏ இல்லை இல்லை, ஒரே ஒரு விஷயம் கடைசியாக சொல்லிட்டு போனேன்.
வேண்டாம் வேண்டாம்.
நான் ஓசில் கலர் கொடுத்தேன்ல, அதை பற்றி யார்ட்டையும் சொல்லாதீங்க. என்ன
நான் என்ன எவ்வளோ சொல்றது நான்?
இல்லை என்னை பற்றி யார்ட்டையும் ஒன்றும் சொல்லாதீங்க. ஏ அது மாதிரி வந்தார் ஒரு தர்மத்துறை.
வேணாம் வேணாம், போயிடு. எனக்கு போடு, எவ்வளவு போ.
சரிங்க, அது அது ஏன் அது ஒன்றும் பெருசாக நினச்சிக்காதீங்க. நான் வாங்கி கொடுத்ததெல்லாம் வெளியில யார்ட்டையும் சொல்லாதீங்க.
பேசுனேன் நான் சீரியஸா வேண்டாம், இதை பத்தி இன்னொரு வாட்டி பேசினேன் அவ்வளவுதான்.
என்னது? புரியல புரியல. சரிங்க, நான் நான் ஓசில் வாங்கி கொடுத்தேன்னு யார்ட்டையும் சொல்ல மாட்டேங்க. யார்ட்டையும் சொல்லி இது பண்ண மாட்டேன்.
வேண்டான்னு நான் சொல்லிட்டே இருக்கேன். எ- என்ன
சரி விடுங்க விடுங்க விடுங்க. ஆ அது சரி இல்லைங்க, சில பேர்
நீங்க ஐயோ பேசிட்டே இருக்கீங்க, போங்க.
சாரி சாரி, உங்க ஃப்ரெண்ட்ஸு மேலே இருக்காங்கல்ல, தர்ஷினி தானே, அவங்களோட ஃப்ரெண்டு தாங்க நாங்கள், அவங்களோட ஃப்ரெண்டு தாங்க நாங்கள்.
ஆமா ஆமா ஃப்ரெண்டு.
அவங்க உங்களை ப்ராங்க் பண்ண சொன்னாங்க. ஏங்க கொஞ்சம் ஜஸ்ட் ரிலாக்ஸ் ரிலாக்ஸ். ஸோ ஃபன்னுக்காக தான் பேசிக்கிட்டு இருந்தேன் நான். நான் தமிழ், அவங்க பெங்களூர்ல நீங்கள் இருக்குன்னு சொன்னாங்க.
ஐயோ நீங்க என்ன லூசா? ஷோ
சரி அதுதாங்க டார்கெட் பண்ணி பண்ண அவங்க வரமாட்டாங்க பாரு அவ்வளோ நேரம் மேலே. இருங்க நான் ஃபோன் அடிக்கிறேன் நான்.
ஐயோ ஐயோ என்னங்க நீங்க
இருந்தாலும் என்னங்க நீங்க இருங்க இருங்க போ வர சொல்கிறேன் வர சொல்கிறேன்.
உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. ஐயோ, அவ வரட்டும், அவளுக்கு இருக்கு.
சரி ஹலோ, சரி இங்கே கீழே கீழே வா கீழே வா கீழே.
வாடி
நாங்கள் மேலே வந்து பார்த்துட்டு தான் இருக்கேன்.
வா வா கீழே வா.
சரி ஓகே. எனிவே நாங்கள் Nagai three sixty YouTube channel. So ஃபன்னுக்காக தான் எடுத்தோம், எது தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏதோ ஓசி ஈசின்னு சொன்னால், ஆனால் நான் வாங்கி கொடுத்ததெல்லாம் யார்ட்டையும் சொல்லாதீங்க, தன்னடக்கமான ஆள் தான்.
ஏய் பரவாயில்ல. மறுபடியும்
சரி ஓகே. எனிவே இந்த வீடியோ யூடியூப்பில் போடலாமா?
ஓ கேமரா, ஓகே ஓகே.
அங்கே கேமரா வந்து அங்கே எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இது பார்க்கவே nice nice nice, very nice, thank you.
சரி thank you so மச்ங்க. Okay இந்த Video யூடியூப்பில் போடுவோம், பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஹாய்.